சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூரில் சுமித் அர்பன் சர்வீஸ் எனும் தனியார் நிறுவனம் சார்பில் மண்டலம் ஒன்பது முதல் பதினைந்து வரை திடக்கழிவுகளை அகற்றும் பணிகளை மேற்கொள்ளும் பணியை செய்து வரும் நிலையில் இன்று பதிமூன்று கோடியே பதினேழு லட்சம் செலவில் புதியதாக காம்பக்டர் வாகனங்கள், ஸ்கிப்பிங் பெட்டிகள், லோடு வாகனங்கள், டிப்பர் லாரிகள், பீச் டிராக்டர் மற்றும் ஓட்டுநர்கள், உதவியாளர் என நூற்று நாற்பத்தைந்து பேர் பணியாளர்கள் வசதியே ஏற்படுத்தப்பட்ட நிலையில் வாகனங்களை சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் பிரியா பார்வையிட்டு அதனை பச்சை கொடியசைத்து அனுப்பி வைத்தார். மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த ரமேஷ், பதினைந்தாவது மண்டலக்குழு தலைவர் we Mathiyazhagan உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர். அப்போது தூய்மை பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு கையுறை, காலணி, சீருடைகள், தொப்பி உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் பிரியா, சென்னை பெருநகராட்சி ஆட்கள் பெருக்கம் நகரத்தை நோக்கி பணிக்கு வருபவர்களால் நாளுக்கு நாள் அதிக மக்கள் தொகையுடன் உள்ளது. இதனால் திடக்கழிவு மேலாண்மை செய்வதில் சென்னை பெருமாநகராட்சிக்கு சவாலாக உள்ளது. மாநகராட்சி சார்பில் ஒன்பதாவது மண்டலம் முதல் பதினைந்து மண்டலம் வரை தனியார் நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை எந்த பெரிய புகாரும் எழாதவாறு சிறப்பாக செயல்படுகிறது. புதிய வாகனங்கள் ஈடுபடுத்தி மேலும் கூடுதல் சிறப்பாக திடக்கழிவு மேலாண்மை பணி செய்யப்படும். மழைக்கால முன் எச்சரிக்கையாக மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறுகிறது. மழை துவங்கும் முன்பாக தயார் நிலைப்படுத்தப்படும் என்றார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியின் எடுத்து வரக்கூடிய வளர்ச்சி பணிகள் ஒவ்வொரு பணிகளாக மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து சென்னை மாநகராட்சி முற்றிலுமாகவே இந்த திடக்கழிவு மேலாண்மை என்பது மிகவும் சவாலான ஒரு பணியாக தான் மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைக்கு சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மா பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் சரி, பிற பகுதியிலிருந்து சென்னையில் வந்து தங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், கல்வி செல்லக்கூடியவர்கள், இந்த மாதிரி நம்ம சென்னையில் வந்து அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதனாலே திடக்கழிவு மேலாண்மை என்பது மிகவும் சவாலான ஒரு பணியாக தான் மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைக்கு மண்டலம் ஒன்பது முதல் பதினைந்துக்குட்பட்ட பகுதியில் பர்பேசர் சுமித் என்கிற தனியார் நிறுவனம் மூலயமாக பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு திடக்கழிவு மேலாண்மை பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு அந்த அர்பேசர் சுமித் சார்பாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு இன்றைக்கு பல்வேறு வகையான வாகனங்கள் வந்து இங்கு துவங்கப்பட்டிருக்கிறது. அதில் பிஓவி வாகனங்கள் எண்பத்தி இரண்டு வாகனங்களும், திடக்கழிவு காம்பேக்டர் மூணு வாகனங்களும், டூ ஹூக் லோடர் வாகனங்கள் ஐந்தும், இரண்டு டன் டிப்பர்கள் ஆறு வாகனங்களும், பிச் கான்கிரீட் ஒன்றும், இரண்டு இருபது கன அளவுள்ள ஸ்பெட்ரிக் பொட்டிகள் பதினெட்டும், சிறப்பு குப்பை தொட்டிகள் முப்பத்தி ஆறும் மற்றும் இது போன்று பல்வேறு வகையான வாகனங்கள் வந்து இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், இப்பகுதியின் ஆர்டிசி அவர்களும், மதிப்புக்குரிய இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும், இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களும், இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் அண்ணன் மதி அவர்களும், நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும், இப்பகுதியின் அனைத்து மாமன்ற உறுப்பினரும் உடனிருந்து இப்பணியை வந்து இங்கு துவங்கி வைத்தும், அது மட்டும் இல்லாத இந்த பர்பேசர் சுமித் நிறுவனம் மூலம் இங்கு பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான வந்து உடைகள், கை கிளவுஸ்கள், ஷூக்கள், கேப்கள் மற்றும் மழைக்காலங்களில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரெயின்கோட்கள், இப்படி அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது.
மேடம், இப்போ மழைக்காலம் வந்துட்டு இருக்கு, இப்போ மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்கா? அது போல் இந்த தனியார் நிறுவனத்தை கண்காணிக்கிறதுக்கான ஏதாவது பக்காவாக சட்ட திட்டங்கள்லாம் ரெடியாக இருக்கா? அதுக்கு?
இப்போ மண்டலம் ஒன்பது முதல் பதினைந்து வரை கடந்த ப ஐந்து ஆண்டுகளாகவே வந்து தனியார் நிறுவனம் மூலியமாக தான் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த குறிப்பிட்ட மண்டலங்களில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே இந்த திடக்கழிவு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் எதுவும் பெரிதாக பதிவு செய்யப்படவில்லை. வரக்கூடிய மழைக்காலங்களில் கூட மாநகராட்சி சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இதை தொடர்ந்து மாநகராட்சி சார்பான ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். மழைநீர் வடிகால் பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய மழையை சமாளிக்க பெருநகர சென்னை மாநகராட்சி தயார் நிலையில் உள்ளது.
Ma'am, in English uh, on the
போதும்.